அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூடயே ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையில் ஒரு பெரிய தக்காளி வந்து சேர்த்துட்டு நல்லா ஆயில் விட்டு நல்லா வந்து வதக்கிக்க போகிறோம். இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா ஓரளவுக்கு வந்து வெந்து வந்ததும் இதில் வந்து நம்ம இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு சேர்த்துருக்கால நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கடலெண்ணெய் தான் செஞ்சேன். இந்த மாதிரி கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி உள்ளே வந்து ஏதாவது பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை வந்து ஆயிலில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் இந்த அளவுக்கு சுருண்டு வே வேகிற அளவுக்கு வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணி அது கூடயே வந்து கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பைன் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து குழம்பு கொதித்து ஓரளவுக்கு வந்ததும் அதில் நம்ம கத்திரிக்காயெல்லாம் ஆட் பண்ணி மீடியம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணி ஆயில் பிரியிற அளவுக்கு விட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. Thank you.